PGTRB எக்ஸாமுக்கான அறிவிப்பை இப்போ ரீசெண்டாக வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. 2022க்கு அப்புறமா 3 வருஷம் கழிச்சு இந்த அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. 2,36,390 பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து படிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கான பேட்டர்ன் என்னன்னு சொல்லி உங்க எல்லாருக்குமே தெரியும். சிலபஸை பேஸ் பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க, ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க எக்ஸெட்ரா. நிறைய பேர் பேசிக்கே தெரியாம தான் அட்டம்ப்ட் கொடுப்பாங்க, அதனால தான் கிளியர் பண்ண முடியாது. ஆனால் யாரெல்லாம் பேசிக்கில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்க அடுத்தடுத்து படிக்கும் போதும் இந்த முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அட்மிஷன் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி எல்லா பாடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜுமே நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். TRB board PGTRB எக்ஸாமுக்கான அறிவிப்பை இப்போ ரீசெண்டாக வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. 2022க்கு அப்புறமா 3 வருஷம் கழிச்சு இந்த அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்புக்கான காலிடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 1996 காலிடங்கள். ஸோ நமக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். ஸோ இந்த எக்ஸாமுக்கு எவ்வளோ பேர் இப்போ வரைக்குமே அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 2,36,390 பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து படிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் 12ஆம் தேதி நமக்கு எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளவு பேரும் நல்லா ப்ராப்பராக படிப்பாங்க, நமக்கு வந்து ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான் தேவை அப்படின்னு யாரெல்லாம் பாசிட்டிவாக வந்து திங்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் முதுகலை ஆசிரியராக வந்து பணியில் அமரக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்போ எக்ஸாம்க்கான பேட்டர்ன் என்னன்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சிலபஸை பேஸ் பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க, ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க எக்ஸட்ரா. பட் இந்த எக்ஸாமில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சிலபஸை பார்த்துருக்கணும். ரெண்டாவது முந்தைய வருட வினாத்தாளை வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும், பார்த்துருக்கணும். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான இன்ஃபர்மேஷன் என்ன, அதாவது ஸ்கூல் புக்கு டேட்டா என்ன, நீங்கள் என்ன படமோ தமிழ் படம்னா 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகத்தில் என்ன என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியணும். இது வந்து எல்லா பாடத்துக்குமே வந்து பொதுவானது. ஏன்னா நிறைய பேர் அடிப்படையே தெரியாம தான் PGTRB எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க, அவங்களால வந்து பாஸ் பண்ண முடியாது. பட் ஸ்டில் யாரெல்லாம் அடிப்படையை வந்து தெரிஞ்சு அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ அவங்களால மட்டும்தான் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்த உடனே PGTRB exam, so PG புக்கை மட்டும்தான் படிக்கணும், ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும்தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம அப்ளை பண்ணக்கூடிய தேர்வு வந்து PGTRB. வினாக்களை பொறுத்த மட்டும் PG book, reference, UG, school book எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்கலாம். அதுதான் வந்து போட்டித் தேர்வு. அப்படி இருக்கும்போது நீங்கள் சிலபஸை பேஸ் பண்ணி ஸ்கூல் புக்கு 6 to 12 வரைக்குள்ள நீங்கள் என்ன பாடமோ அதுக்கான பாடத்தை படிச்சிருக்கணும். அதிலிருந்து ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். சிலபஸை பேஸ் பண்ணி UG, PG, ரெஃபரன்ஸ் இது எல்லாமே படிச்சிருக்கணும். இதுலையுமே வந்து நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேவா?
இந்த போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும், அதுவும் பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் ஒரு வேக்கன்சிக்கு ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 112 பேர் வந்து போட்டி போடுதாங்க. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு அப்டேட்டாக இருக்கீங்களோ, எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் நீங்கள் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் நான் 90 மார்க் எடுத்தேன் கிடைக்கல, 80 மார்க் எடுத்தேன் கிடைக்கல, இந்த மாதிரிலாம் ரீசன் சொன்னீங்க அப்படின்னா கதைக்காகாது. நமக்கு எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் மார்னிங் 10 to 1 வரைக்குமே வந்து நம்ம மெயின் சப்ஜெக்ட் வந்து நம்ம வந்து எழுதுவோம். அதாவது 110 வினாக்கள் மெயின் சப்ஜெக்ட்டு மேஜர் கொஸ்டின்ஸு, 30 வினாக்கள் கல்வி உளவியல், 10 வினாக்கள் கரண்ட் அஃபேர்ஸ். இந்த 150 வினாக்கள் 150 மதிப்பெண்களுக்கான பேப்பரை வந்து 10 to 1 வரைக்குமே நம்ம வந்து எழுதுவோம். ஆஃப்டர்நூன் செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரோ 1 ஹவர் கொடுப்பாங்க. அந்த ஆஃப் அன் ஹவர் 1 ஹவரில் தமிழ் தகுதி தேர்வுக்கான பேப்பரை வந்து நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆனால் பேப்பர் கரெக்ஷன் பண்ணும்போது நீங்கள் ஆஃப்டர்நூன் செஷனில் எழுதக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை தான் வந்து ஃபஸ்ட்டு வேல்யூஷன் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் எலிஜிபிள் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய மார்னிங் செஷன் பேப்பர் வந்து மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். மேபி நீங்கள் தமிழில் கோட்டை விட்டுட்டீங்க, மெயின் பேப்பரில் வந்து நல்லா நீங்கள் வந்து அட்டம்ப்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஒரு பயனும் கிடையாது. ஏன்னா தமிழில் யாரெல்லாம் தகுதியாக இருக்காங்களோ அவங்களுடைய பேப்பர் மட்டும்தான், மெயின் பேப்பர் மட்டும்தான் வேல்யூஷன் போகும். ஓகேவா? ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும், குரூப் 4 படிச்சிருக்கேன், அது தெரியும் இது தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கதைக்காகாது. ஏன்னா கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி வேணால் எங்கேருந்து வேணால் கேட்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தகுதியாக இருக்கணும். ஓகே, அப்போ ஒரு வேகன்சிக்கு 112 பேர் வந்து போட்டி போடுறாங்க. இந்த 112ல நீங்கள் எத்தனாவது பேராக வரப்போறீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கு. அதே மாதிரி பேசிக்கே இல்லாமல் நம்ம டிகிரி லெவலில் படித்தா மட்டும் பாஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா அப்படி கிடையாது. நிறைய பேர் பேசிக்கே தெரியாமல் தான் அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. அதனால தான் கிளியர் பண்ண முடியாது. ஆனால் யாரெல்லாம் பேசிக்கில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்க அடுத்தடுத்து படிக்கும் போதும் ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும் போதும் அவங்களுக்கு நல்ல அப்டேட் இருக்கும். ஒரு கொஸ்டின் பேட்டர்ன் என்ன, அந்த 3 ஹவரில் நம்ம எப்படி அந்த ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி MSc BEd, MA BEd, MCA BEd இவங்க எல்லாருமே வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. அதாவது 2,36,390 பேர். இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆப்சன்டிஸ் ஆவாங்க. ப்ராப்பராக அட்டம்ப்ட் கொடுக்கக்கூடியவங்க மேக்சிமம் வந்து ஒரு 1.5 லட்சம் பேர் இருப்பாங்க. இந்த 1.5 லட்சத்தில் எவ்வளோ பேர் நல்ல மார்க் எடுக்காங்களோ அதை பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின், மூணாவது ஸ்கூல் புக்கு, நாலாவது சிலபஸை பேஸ் பண்ணி யூஜி பிஜி ரெஃபரன்ஸ், இந்த நாளையுமே வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும். இது போக அப்ளை பண்ணுறவங்க படிக்கிறவங்க வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ யார் பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, யாரெல்லாம் அப்ளை பண்ணிட்டு ப்ராப்பராக படிக்காங்களோ, படித்ததை டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நமக்கு எக்ஸாம் அந்த மணிகள் அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளோ மணி நேரம் அப்படின்னா 3 ஹவர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த 3 ஹவர்ஸில் ஒவ்வொரு வினாக்களையும் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், ஒரு கஷ்டமான கொஸ்டின் இருக்கும், ஒரு ஈஸியான கொஸ்டின் இருக்கும், ஒரு டிஃபிகல்ட்டான கொஸ்டின் இருக்கும். அந்த ஒவ்வொரு வினாயும் நம்ம எப்படி அசஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து மட்டும்தான் நம்மளுடைய மதிப்பெண்கள் வந்து உயர வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே எங்கே கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் OMR சீட்டில் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கும் போதும் ஒரு டெஸ்ட் பேஜ் அட்டன் பண்ணும் போதும் மட்டும்தான் கிடைச்சிருக்கும். ஏன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணுறவங்களுக்கு நார்மலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 ஹவருக்குள்ளே நம்ம இத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணணும், போன டெஸ்ட்டில் வந்து இவ்வளோ மார்க், இந்த டெஸ்ட்டில் இவ்வளோ மார்க் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய டேட்டா ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ மேபி நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ப்ளஸ் மைனஸ் எல்லாமே வந்து தெரிய வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கும்போது நான் ஸ்கூலில் 5 வருஷம் 10 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், காலேஜில் வந்து லெக்சராக இருக்கேன், லேப் அசிஸ்டண்டாக இருக்கேன், எக்ஸட்ரா, நீங்கள் யாராக வேணால் இருக்கலாம். இருந்தாலுமே இந்த முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு வந்து நீங்கள் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கும் போது மட்டும்தான் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ அக்டோபர் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து இருக்குது. எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. கன்சிடென்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். எந்த விதமான ப்ராக்டிஸுமே இல்லாமல் இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியாது. நீங்கள் நல்லா எஃபோர்ட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணக்கூடிய பாசிபிள் இருக்குது. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அட்மிஷன் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி எல்லா பாடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜுமே நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ் மீடியம், English மீடியம் நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்களும் படிக்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB எக்ஸாமுக்கு அட்டம் கொடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் அதுமாதிரி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.